நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்கள் முரளிதரன் லியோ. ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் நிறைய பேருக்கு கூகுள் voice typing பற்றி தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஜிபோர்டு அப்படின்ற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதன் மூலமாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜையுமே நாம் பேசியே டைப் பண்ணிக்கிற முடியும். கம்ப்யூட்டர்லையும் பேசியே டைப் பண்ணுற ஃபெசிலிட்டி இருந்ததுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களை நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. நம்மளால் கம்ப்யூட்டர்லையுமே பேசியே டைப் பண்ணிக்கிற முடியும். அது எப்படி அப்படின்றத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கம்ப்யூட்டரில் வாய்ஸ் டைப்பிங் பண்ணுறதுக்கு பலவிதமான டூல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எதுவுமே சரியாக ஒர்க் ஆகிருக்காது. உதாரணத்துக்கு கூகுள் டாக்ஸ் யூஸ் பண்ணி வாய்ஸ் டைப்பிங்லாம் பண்ணி ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் அது சரியாக ஒர்க் ஆகிருந்திருக்காது. ஆனால் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய டூல் வந்துட்டு ரொம்பவே பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அவுட்புட்டும் நமக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். நம்ம என்ன பேசுகிறோமோ அது எந்த விதமான பிழையுமே இல்லாமல் அழகாக டைப் ஆகும்.
தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜுமே நம்மளால் பேசியே டைப் பண்ணிக்கிற முடியும்.
வாங்க, அது என்ன டூல், அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கம்ப்யூட்டரில் வாய்ஸ் டைப்பிங் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய கம்ப்யூட்டரில் ஃபஸ்ட்டு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும்.
அடுத்ததாக உங்களுடைய கம்ப்யூட்டரில் மைக்ரோஃபோன் கனெக்ட் பண்ணி இருக்கணும்.
இந்த டூலை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன். உங்களுடைய ப்ரௌசரில் சைன்இன் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஜிமெயில் ஐடி யூஸ் பண்ணி சைன்இன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னுடைய ஜிமெயில் ஐடி யூஸ் பண்ணி சைன்இன் பண்ணுறேன். சைன்இன் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய ப்ரௌசரில் Dictation for Gmail அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்ததும் ஒரு லிங்க் வரும். பார்த்தீங்கன்னா Dictation for Gmail அப்படின்னு போட்டிருக்கும். அந்த லிங்க்ல கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பேஜ் லோட் ஆன பின்னால் இந்த மாதிரி தான் வரும். Dictation for Gmail இந்த சிம்பிள் போட்டிருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட் டு குரோம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஆட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு கேட்டதுன்னா அதில் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஒன்ஸ் உங்களுக்கு ஆட் ஆன பின்னால் ரிமூவ் ஃப்ரம் குரோம் அப்படின்னு மாறிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Dictation for Gmail has been added to Chrome அப்படின்னு வந்துடும். ஓகே, இப்போ நான் இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன். அடுத்ததாக நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய ஜிமெயில் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறேன்.
நான் என்னுடைய ஜிமெயில் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நீங்கள் ஆட் பண்ண எக்ஸ்டென்ஷனை உங்களுடைய ஜிமெயிலில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சிம்பிள் மேலே கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல Dictation for Gmail அப்படின்னு காட்டும். இந்த இடத்துல பின் மாதிரி ஒரு சிம்பிள் காட்டும். அது மேலே கர்சரை வச்சிங்கன்னா பின் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு காட்டும். அது மேலே கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பின் எக்ஸ்டென்ஷன் அப்படின்றது மேலே கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த இடத்துல அந்த எக்ஸ்டென்ஷன் காட்ட ஆரம்பிச்சிரும். ஓகே, இந்த இடத்துல பின் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கம்போஸ் அப்படின்றதுல கிளிக் பண்ணணும். இப்போ நான் கம்போஸ் அப்படின்றதுல கிளிக் பண்ணுறேன். கம்போஸ் கிளிக் பண்ணதும் கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஎன் அப்படின்னு போட்டு ஒரு மைக் மாதிரி சின்னதாக ஒரு சிம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ நான் இங்கிலீஷ் லாங்குவேஜில் பேசி டைப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த இடத்துல இஎன் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல இருக்கக்கூடிய மைக் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கிளிக் பண்ணும்பொழுது இந்த இடத்துல use your microphone allow or block அப்படின்னு கேட்கும். அலோ கொடுத்துக்கோங்க. Hello, how are you? I am Muralidharan. Hello, welcome to my YouTube channel. Once நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னா கீழே இந்த மைக் சிம்பிளில் கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறலாம். நம்மளால் இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் இல்லாமல் தமிழ் எழுத்துக்களையும் பேசியே டைப் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு நம்ம இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு நமக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணணும். இப்போ தமிழ் அப்படின்ற லாங்குவேஜை சூஸ் பண்ணுறேன். தமிழ் இந்தியா அப்படின்னு இருக்குது, அது மேலே கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல இப்போ எனக்கு டிஏ அப்படின்னு மாறிடுச்சு. நான் மறுபடியும் மைக் மேலே கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டு பேசுகிறேன். வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நான் மைக் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம மைக் ஆஃப் பண்ணாமல் எவ்வளோ நேரம் பேசினாலும் அந்த பேசுகிற எல்லாமே டெக்ஸ்ட்டாக டைப் ஆகிட்டே இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜை சூஸ் பண்ணிட்டு இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா இங்கிலீஷில் டைப் ஆகும். தமிழ் லாங்குவேஜை சூஸ் பண்ணிட்டு பேசுனீங்கன்னா தமிழில் டைப் ஆகும். இந்த நியூ மெசேஜ் அப்படின்ற பாக்ஸ் உங்களுக்கு சின்னதாக இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி பெருசு பண்ணிக்கிற முடியும் உங்களால். ஓகே, நான் டைப் பண்ண டெக்ஸ்ட் எல்லாத்தையுமே இப்போ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண டெக்ஸ்ட்டை கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பியான டெக்ஸ்ட்டை என்னுடைய வேர்ட் டாக்குமெண்ட்டில் உங்களுக்கு பேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கிலீஷ் எழுத்துக்களும் நமக்கு ஒர்க் ஆகுது, தமிழ் எழுத்துக்களும் ஒர்க் ஆகுது. தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே லதா அல்லது விஜயா ஃபாண்ட்ல தான் இருக்கும், அதாவது யூனிகோட்ல இருக்கும். உங்களுக்கு நான் யூனிகோட்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது பாமினி, வானவில், தமிழ் ஐஸ்வர்யா, தமிழ் சித்ரா இந்த மாதிரி ஃபாண்ட்ல எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா அழகி ஃபாண்ட் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி உங்களால் ஒரு ஃபாண்ட்லேருந்து வேற ஒரு ஃபாண்ட்டுக்கு எளிமையாகவே கன்வெர்ட் பண்ணிக்கிற முடியும். ஒரு தமிழ் ஃபாண்ட்டை வேற ஒரு தமிழ் ஃபாண்ட்டுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலன்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.